போட்டுருக்குது. தண்ணி வசதியெல்லாம் வந்துட்டுது. ம் தண்ணி இருக்குது. வாடியை பாருங்க, வாடியை காட்டுங்க, வாடியை காட்டுங்க. இப்போ வேறு தண்ணி தண்ணி ஓகே. பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மா வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்துருக்குறாங்க. ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்து அவங்களோட மகள் ரோட்டு இருக்காங்க. அவங்க பராமரிக்கிறதுக்கு உத்தரவு இல்லை, மகள் ரோட்டு இருக்காங்க. இந்த அவங்க ரெண்டு பேரும் மிஞ்சி இருக்கிறாங்க. அண்ணா அண்ணா காட்டு, சும்மா இருக்கிற சாப்பிட்டதா
ஓ, சாப்பாடு எங்களுக்கு தெரியல.
தரலையா? நம் நாங்கள் தண்ணி எடுத்து கொடுத்தபடியினால தான் அந்த அம்மாவுக்கு அடிச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதை வந்து அம்மா வந்து வாராங்க போல இருக்கு. அந்த அவங்க வார மாதிரி தெரியுது. ஒரு அம்மா சந்தி பிரச்சனை இல்லை. இப்போ என்னன்னு சொன்னால், இப்போ நம்ம இடத்த நிற்கிறதால நம்மளுக்கு ஆபத்து கூட. என்ன சொன்னால் அம்மாவுக்கு அடிச்சாக்களும் இருக்கிறாங்க, இடத்த அம்மாவுக்கு ஆதரவாக இருக்கிறாங்க. ஓய் அம்மாவுக்கு அடி அடிச்சு அம்மா என்னம்மா நடந்தது, ஏனுமா அடிச்சு உங்களுக்கு? வா
என்னையும் நான் வந்தாலும் போவாள்.
இப்போ ஓகே
நான் குளிப்போம் போட்டு சோத்தை வரைக்கும் ஆக்கி ரெண்டு பேரும் இதுக்கு மேலே நான் போயிட்டு இல்லாட்டி நான் திரும்பி இல்லாதேம்மா.
ம் சரி சொன்னா கொடுத்துருக்கு. வயசு போயிட்டேன்.
பையன் அவருக்கு வில்லனுக்கு ஆ
சரி அது அது வயசு போனால் ஈராதானே. சரி நீங்கள் பார்த்துட்டு கொள்ளுங்க. சரி ஓகே.
ஒரு நாள் எல்லா விளக்கத்தையும் வந்து
எங்களே ச எங்களே சந்தோஷம் கொஞ்சம் பாருங்கண்ணா. எங்களே சந்தோஷம் என்னன்னு சொன்னா, தண்ணி வசதி எடுத்துருந்தானே உங்களுக்கு கிட்ட தூக்கி தூரம் போய் தூக்கிட்டு வருதா தண்ணி பக்கத்துல தண்ணி இருக்கு.
அது நெல்லை நன்றி செய்திருக்கேன் அந்த புள்ள.
ம்
ஓ எனக்கு நெல்ல எனக்கு ஒரு கரண்ட் மடுத்து தந்த மகள் அது நல்ல
இல்ல மகள் மகள் எடுத்து வேற சொல்லி வேற அண்ணா சொல்லிக்கிற எடுத்தாருன்னு சொல்லி வேற அண்ணா ஒரு ஆள் சொல்லிக்கிற எடுத்தாரு.
ஆ
சரியா?
ஆ.
அன்பு உள்ளங்களுக்கு அன்பான வணக்கம். நான் தாஸ். பார்த்தீங்கன்னா நிற்கிடம் வந்து batticaloa மாவட்டத்தில் கழுதாவாளி நிற்கிறேன். பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ எடுக்க போயிருப்போம். அந்த வீடியோ மேக் பண்ணிட்டோம், எடுத்துட்டோம். அந்த வீடியோ அந்த வீடியோக்கான இன்ட்ரோ இன்ட்ரடக்ஷன் எடுக்க முடியாமல் போயிட்டது. ஏன்னு சொன்னால் அந்த இடத்துல நாங்கள் இன்ட்ரடக்ஷன் எடுக்கிறதுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கல. அது வந்து ஒரு எங்களுக்கு ஆபத்தான சூழ்நிலையாக அமைந்திருந்தது. என்ன ஆபத்துன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு அது விளக்கமாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால், இரண்டு மூணு வீடியோக்கு முதலாக வந்து ஒரு அம்மாவுக்கு வந்து தண்டை அவட பேரப்புள்ள அடிச்சிருப்பாங்க. அந்த இடத்துல வந்து நாங்கள் வீடியோக்கு போயிருந்தாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அம்மா வந்து இரண்டு இரண்டு பேரை, அதாவது வலது குறைஞ்ச இரண்டாக ரெண்டு பேரையும் பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. அதாவது குளிப்பாட்டுற தொடக்கம் சமைச்சு அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குற வரைக்கும் எழுபத்தாறு வயதுடைய அந்த அம்மா தான் வந்து தண்டை மூத்த மகனையும் தன்னுடைய கணவன் கணவனுக்கும் கால் நடக்க முடியாது, தவண்டு தான் தெரிவாங்க ரெண்டு பேரும். அப்ப இந்த ரெண்டு பேரையும் வந்து அந்த அம்மா எழுபத்தாறு வயசுடைய அம்மா தான் பாக்குறாங்க. அந்த குடும்பத்தை குறித்து கனடாவில் இருக்கிற அக்கா வந்து புன்னச்சொல்லி அக்கா வந்து சொல்லியிருந்தாங்க.
தம்பி அந்த குடும்பத்தை போய் பாருங்க, நம்ம உதவி என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி. இப்போ நான் போய் பார்த்துருந்தேன். நான் பார்த்து போட்டு அடுத்த நாளை வந்து அவங்களுக்கு இருபதாயிரம் ரூபாய்க்கு உலர் உணவு பொதியில வண்டி கொடுத்து போட்டு அவங்களுக்கு வாக்குறுதி கொடுத்து போட்டு வந்தேன்னா தண்ணி லைன் எடுத்து தரேன்னு சொல்லி. தண்ணி லைன் எடுத்து தாரத்துக்கு ஆனால் எடுத்து தாரத்துக்கு வந்து அந்த அம்மாவுக்கு வந்து ஐடென்டி கார்டு இல்லை. அந்த அம்மாவுக்கு வந்து முதியோர் ஐடென்டி கார்டு தான் இருக்குது, அவங்களுக்கு நேஷனல் ஐடென்டி கார்டு இல்லை. அப்போ அது அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆகிட்டு இப்போ நான் என்ன செஞ்சது, அந்த அவ பராமரிக்கிற அந்த வீட்டில் இருக்கிற அந்த மூத்த மகன்ட பேரில் அப்ளிகேஷனை நிரப்பி திருப்பி அப்ளை பண்ணேன். அப்ளை பண்ண பிறகு தண்ணி லைனுக்கு கிடைச்சிட்டுது, அப்ரூவல் ஆகிட்டுது. அப்போ உடனே வந்து அந்த வாட்டர் சப்ளை ஊழியர் வந்து அந்த மடுவட்டி அவங்களுக்கு வந்து தண்ணி லைன் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. ஏற்பாடு பண்ணும்போது நான் உடனடியாக என்ன செஞ்சேன், அந்த நாளை வந்து அவங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு உலர் உணவு பொதிகள் வேண்டி கொண்டு கொடுத்து போட்டு, அப்போ ஏற்கனவே இருபதாயிரம் ரூபாய் கொடுத்து அதுக்கப்புறம் பத்தாயிரம் ரூபாய்க்கு உலர் உணவு பொதிகள் வேண்டி கொடுத்து போட்டு வாரேன். நான் வந்த பிறகு உலர் உணவு வேண்டி பொதிகள் வேண்டி கொடுத்து போட்டு நான் இங்கால வாரேன். அங்கால அம்மாவுக்கு வந்து அம்மாட மகளின் மகள் மகளின் மகள் அதாவது பேரப்பிள்ளை பேரப்பிள்ளை வந்து அம்மாவுக்கு வந்து சடாமாரியா அடிச்சு போட்டாங்க, கம்பால் அடிச்சிருக்காங்க. கம்பால் அடித்த பிறகு எனக்கு உடனடியாக அந்த ஆடியஸ் தலைவர் கால் பண்ணி சொல்லியிருந்தாரு, தம்பி இப்படி அம்மாவுக்கு வந்து வயசான அம்மாவுக்கு வந்து பேரப்பிள்ளை அடிச்சு போட்டாங்க, ஏன் அடிச்சவங்க ரெண்டு அந்த ஆடியோ சொல்லியிருந்தாரு. அந்த அம்மா இருக்கிற வளவு வந்து பேரப்பிள்ளைக்கு தண்டை பேரப்பிள்ளைக்கு தரணும்னு சொல்லி நீண்ட நாட்களாக வந்து அவங்க கேட்டு கொண்டிருக்கிறாங்க. அப்போ எல்லாரும் சம்மதிச்சுக்கிறாங்க, ஓ உனக்கு தான் சொல்லி. ஆனால் வந்து எழுத்து மூலமாக கொடுக்கல. இப்போ வந்து அந்த தண்ணி லைனை கொடுக்கறது வந்து அந்த மூத்த மகனை பராமரிக்கின்ற அந்த வலது குறைஞ்ச மூத்த மகன்ட பேர்ல அந்த தண்ணி லைன் எடுத்தபடினால அவருக்கு வந்து ஒரு பயம் ஒன்று ஏற்படுத்துது. இந்த மூத்த மகன்ட பிள்ளைகள் வந்து பிள்ளைகள் ரெண்டு பேர் இருக்கிறாங்களா, அந்த அந்த பிள்ளைகள் வந்து உரிமை கொண்டாடுவாங்களோ தண்ணி லைன் எடுத்து கொடுப்பீங்க எடுத்து நாங்கள் கொடுத்தபடினால அப்படின்னு சொல்லி அவங்க உடனடியாக எழுதித்தாங்க. ஏன் இவ்வளவு நாளைக்கு எழுதித்தாரா இல்லை அப்படின்னு சொல்லி அவருக்கு அடிச்சிருக்கிறாங்க. அப்போ உண்மையிலே பாருங்க, ஒரு வயசான ஒரு அம்மாவுக்கு அடிக்கிறது உண்மையாக ஏற்றுக்கொள்ள முடியாது. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் வந்து சட்டத்தை நாடணும். ஆனால் வந்து அந்த அம்மாவுக்கு வந்து அடித்தது உண்மையிலே எல்லாரும் அந்த அந்த சமூகத்தில் இருக்கிற நிறைய பேருக்கு வந்து அது உண்மையில ஒரு அந்த பே பேரப்பிள்ளை மேலே எதிர்ப்பாயிட்டுது. உண்மையிலே எல்லாரும் வந்து அப்படித்தான் சொல்லியிருந்தாங்க. நானும் போகும்போது பா உடனே போய் அடுத்த நாள் போய் பார்த்தேன்னா அம்மா வந்து ஹாஸ்பிட்டலுக்கு ஏற்றிட்டாங்க. அப்போ அதை வந்து வீடியோ வாங்கி வீடியோ ஆகி போட்டிருப்பேன், அம்மாவுக்கு அடிச்சே பேத்தின்னு சொல்லி வீடியோ ஆகி போட்டிருப்பேன், தண்ணி லைன் கொடுத்தபடினால் அடிச்சே பேத்தின்னு சொல்லி. அந்த வீடியோவை நான் எடுத்துட்டு தண்ணி லைன் கொடுத்தாச்சு. கடைசியில அந்த தண்ணி லைன் கொடுத்து எல்லா மீட்டர்லாம் பூட்டியாச்சு, போஸ்டர்லாம் கட்டி எல்லாம் ஃபினிஷ். ஆனால் லாஸ்ட்டாக ஒரே ஒரு பொருள் ஒன்று பூட்டணும். அந்த பொருள் வந்து அரஞ்சி வால்ஃப், அரஞ்சி வாட்டர் வால்ஃப்னு சொல்லுவாங்க. அந்த வாட்டர் வால்ஃப் வந்து அவங்க பூட்டாமல் போயிட்டாங்க. தண்ணி லைன் சப்ளை கொடுத்தாங்க, பூட்டாமல் போயிட்டாங்க. அப்போ நான் ஃபோன் பண்ணி கேட்க, அது வீடியோ வீடியோவில் காய்ச்சிருப்பேன். அவரோட ஃபோன் பண்ணி அவர் சொன்னது அஞ்சூற்றி ஐம்பது ரூபா வரும், வேண்டி அதை திறந்து கொடுத்துருங்க, நாங்கள் கொண்டு வர இல்லை, எங்கள்கிட்ட அந்த பொருள் இல்லாமல் போயிட்டுது, ஒரு நீங்கள் வேண்டி பூட்டி கொடுங்க ப்ளீஸ் பண்ணி சொல்லியிருந்தாங்க. அப்போ நான் என்ன செய்தது, அதை வந்து அக்காட்டையும் சொல்லியிருந்தேன். அக்கா காசு அனுப்புன அந்த தண்ணி லைனுக்குரிய முப்பத்தாறாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபா காசு, மற்றது வந்து அவங்க மடுபட்டதுக்கான எட்டாயிரம் எட்டாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் என்ன கொடுத்துருந்தேன். அந்த பணம் எல்லாம் வந்து அக்கா தான் அனுப்பியிருந்தவங்க. அப்போ அக்கா வந்து அக்காவுக்கு மன திருப்தி இல்லைன்னு சொன்னால் தண்ணி லைன் ஃபுல்லாக கொடுத்தாச்சு, தண்ணி லைன் தண்ணி கிடைக்கல. அப்போ நான் ஆடியஸ் டைம் சொல்லி போட்டிருந்தேன், அது வந்து நாளைக்கு வேண்டி கொண்டு பூட்டுறேன்னு சொல்லி. ஆனால் வந்து எனக்கு வந்து இடையில ஒன்று ரெண்டு பேர் மடிச்சு சொல்லியிருந்தாங்க. நான் வரும்போது வீடியோ எடுத்து வரும்போது சொல்லியிருந்தாங்க, நீங்கள் வந்து குடும்ப பிரச்சனைகள் தலையிடாதீங்க, வீடியோ எடுத்து போடுறீங்க, இது வந்து குடும்ப பிரச்சனை, குடும்ப பிரச்சனைகளை நீங்கள் தலையிடக்கூடாது. மற்றது வந்து அந்த அம்மாவுக்கு வந்து அந்த வளவு உரித்து இல்லை, அந்த அம்மாவுக்கு வந்து பேர பிள்ளைக்கு அந்த வளவு போகணும். அப்போ அந்த அந்த வளவுக்குள்ள நீங்கள் கரண்ட் வசதியோ தண்ணி வசதியோ எடுத்து கொடுக்கறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லி, சொந்தமும் இல்லை பந்தம் இல்லை, வேறொரு நபர் தான் எனக்கு இப்படி சொல்லியிருந்தாங்க. அதை குறித்து நான் வந்து யோசிச்சு போடி இனி அந்த பக்கம் போகக்கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு அக்காட்டையும் சொன்னேன், இப்படி அக்கா இப்படி சம்பவம் நடந்துட்டு அக்கா சொன்னாங்க இனி தம்பி அங்கே போகாதீங்க அப்படின்ட்டு. ஆனால் வந்து எனக்கு வந்து மனதில் திருப்தி இல்லை. என்ன திருப்தி இல்லை, அந்த தண்ணியில கடைசி வரைக்கும் போயிட்டுது, எல்லாம் முடிஞ்சுது, தண்ணியை வந்து காண காணல. அடுத்து வந்து அம்மா வந்து வார்டில் இருக்கிறாவு, பிறப்பில் அடித்து வார்டில் அட்மிட் ஆகிட்டாங்க. இப்போ அம்மாவோட நிலைமை என்னன்னு தெரியாது, தண்ணி லைனும் கிடைக்கல. அப்போ நானும் செய்தது, இதுக்கு முதலான வீடியோவில் பார்த்துருப்பீங்க, செங்கலடி போய் பங்கடாவளி போய் பங்கடாவளி இந்த பொடியை கூட்டி வந்து நான் சாப்பாடுலாம் மாட்டி கொடுத்து போட்டு அப்படியே ஆயித்தியமலையால் வந்து களிநாத்துக்கு போய் ஆயித்தியமலையால் வந்து போரதிவால வந்தாங்க. போரதிவால வரும்போது பழுகா பழுகாமம் அது கடந்தானே வரணும். அப்போ பழுகாமத்தில் அந்த வேலையை முடிச்சு போட்டு வர முண்டு காட்வையாளில் போய் அந்த அம்மாவுக்கு தண்ணி கிடைக்கிறதுக்குரிய போல் ஃபண்டு போட்டு தண்ணி போட்டர் சப்ளை சொல்லியிருந்தாங்க. அந்த போட்டர் சப்ளையில சொன்ன அந்த சாமான, அதாவது போட்டர் வால்ஃப், அதை வேண்டிட்டு அவங்கள குரடையை வேண்டிட்டு அதை திருப்பணும், அதை வந்து லொக்கை வந்து ரிலீஸ் பண்ணணும். அப்போ குரடையை வேண்டிட்டு நான் அம்மாட விட்ட போகிறேன். இதுதான் இந்த வீடியோண்ட இன்ட்ரோ. இப்போ எதுக்காண்டி தான் வந்து நான் வீடியோ இன்ட்ரோ வந்து அங்கே எடுக்க முடியாதுன்னு சொன்னால், அங்கே வந்து அந்த பேரப்பிள்ளையின் சார்பிலையும் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, அந்த அம்மாட சார்பிலையும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதில் நம்ம வந்து போயிட்டு அந்த தண்ணிலையும் எடுத்து கொடுத்தபடினால்தான் இந்த பிரச்சனை வந்தது என்கின்ற கருத்தும் கொஞ்சம் பேர்ல இருக்குது. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் எங்களுக்கு வீடியோ அமைஞ்சிருந்தது. வீடியோ பாருங்க, வீடியோ பார்த்து உங்களோட கருத்துக்களையும் சொல்லுங்க. எங்களுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வந்து வந்திருப்பீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு பாருங்க. அது ஒரு விதத்தில் எங்களோட இப்படியான சேவைகளுக்கு நன்மையாக இருக்கும்னு சொல்லி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே மக்களை, பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து ஒரு முடிவில்லாத ஒரு வீடியோ ஆண்டு அமைஞ்சிருந்தது. அந்த அம்மாவுக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு தண்ணி லைன் எடுத்து எடுத்து கொடுக்கறதுக்கு இது வரைக்கும் கொண்டு வந்திருந்தாங்க. இதை காட்டுங்க, இது வரைக்கும் கொண்டு வந்தாங்க. இந்த இது போடல, இப்போ இன்றைக்கு இது போட்டிருக்குது பாருங்க, போட்டிருக்குது. தண்ணி வசதியெல்லாம் வந்துட்டுது. ம் தண்ணி இருக்குது. வாடியை பாருங்க, வாடியை காட்டுங்க, வாடியை காட்டுங்க. இப்போ வேறு தண்ணி தண்ணி ஓகே. பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மா வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்துருக்குறாங்க. ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்து அவங்களோட மகள் ரோட்டு இருக்காங்க, அவங்க பராமரிக்கிறதுக்கு உத்தரமில்லை ஒன்று மகள் ரோட்டு இருக்காங்க. இந்த அவங்க ரெண்டு பேரும் மிஞ்சி இருக்கிறாங்க. அண்ணா அண்ணா காட்டு, சும்மா இருக்கீர?
ஓ,
சாப்பிட்டதா?
சாப்பாடு எங்களுக்கு தெரியல.
தரலையா நம்?
ஆ.
ம் சரி, நான் சொல்லி விட்றேன், ஃபோன் தர சொல்லி. ம் சரி, அப்போ இங்கே அப்பா பாருங்க. இங்கே அப்பா இருக்கீங்களா? ஆ சரி, நான் கொஞ்சம் நான் கொஞ்சம் அவசரமாக போக வேண்டியிருக்கீங்க. அப்போ நான் வரக்குள்ள வாரமையா? சரி, நான் தரேன், வரக்குள்ள வேண்டிட்டு வரேன்னா. என்ன வேணும் உங்களுக்கு? ஓ வீடியோ ஓட்டு ஆ மோட்டிடும். சரி, நான் வேண்டிட்டு வரேன்னா. சரி சரி ஐயா, வாரேன், வர வர வேண்டிட்டு வரேன்னா. சரி, இப்போ என்னன்னு சொன்னால் இதுக்குள்ள வந்து கூட நிற்கக்கூடாது, வெளியே கொஞ்சம் பிரச்சனைக்குரிய ஏரியா அது. அவங்க வந்து ஆல்ரெடி பிரச்சனைக்குரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு தெரியும்.
என்ன?
அப்போ இந்த ஓ இந்த இடத்துல நான் சரி வரக்குள்ள வாடுறேன்.
ஒரு விஷயங்க.
ஐயாவுக்கு அம்மா அப்பாவுக்கு வேண்டி கொண்டு தாரேன். ஏற்கனவே தெரியும், அந்த அம்மாவுக்கு வந்து அடிச்சிருக்கிறாங்க. இந்த வளவு சம்பந்தமா பிரச்சனைப்பட்டு அம்மாவுக்கு வந்து அடிச்சுக்கிறாங்க. அப்போ நம்ம வந்து நின்று அந்த பிரச்சனையை மீண்டும் உருவாக்கி நாங்கள் தண்ணி எடுத்து கொடுத்தபடினால தான் அந்த அம்மாவுக்கு அடிச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதில் வந்து அம்மா வந்து வாராங்க போல இருக்கு. அந்த அம்மா வார மாதிரி தெரியுது. ஒரு அம்மா சந்தி பிரச்சனை இல்லை. இப்போ என்ன சொன்னால், இப்போ நம்ம இடத்த நிற்கிறதால நம்மளுக்கு ஆபத்து கூட. என்ன சொன்னால் அம்மாவுக்கு அடிச்சாக்களும் இருக்கிறாங்க, இடத்த அம்மாவுக்கு ஆதரவானவர்களும் இருக்கிறாங்க. நம்ம வந்து ஒரு பிரச்சனை உருவாகக்கூடாது. இப்போ தண்ணி எடுத்து கொடுத்தபடியாக இந்த வளவு வந்து இந்த வளவு வந்து பேத்திக்கு பேத்தி வந்து அதாவது அம்மாட மகள்ற மகள் வந்து தனக்கு வேணும்னு சொல்லி சண்டை பிடிச்சி கோர்ட்ஸில் வழக்கு போட்டிருக்காங்க. அதில் வந்து நாங்கள் வந்து இதை வந்து பிரச்சனை தவிர்த்து கொள்றதுக்காக நாங்கள் சீக்கிரமாக வேலையை முடிச்சுட்டு போவோம். ஒன்றும் யோசிச்சு கொள்ளாதீங்க. ஓகே வாங்க, அம்மா வந்தாங்கன்னா அம்மா சந்திச்சுட்டு போவோம். சரியா? ஓகே வாங்க போவோம். வேறு வேறு புரியா அம்மா வர கட் பண்ணாங்க, கட் பண்ணாங்க. அப்போ எங்களுக்கு வந்து எங்களை வந்து இதுதான் தேவை. தண்ணி லைன், தண்ணி லைனில் போட்டுட்டாங்க. தண்ணி லைன் ஓகே, தண்ணி லைன் கிளியர், தண்ணி லைன் கிளியர். அப்போ தண்ணி வந்து பார்த்துனீங்கனே அப்போ அது ஓகே. அம்மாவுக்கு வந்து கஷ்டம் இல்லை தண்ணி எடுக்கிறது இப்போ. ஆனால் அந்த வாரா பாருங்க, நம்ம அந்த வார கஷ்டப்பட்டு தான் கூட்டிட்டு வராங்க.
அம்மா என்ன அம்மா வந்தா? ஐயோ ஐயோ பாவம், என்ன அம்மாவுக்கு அடிச்சு. ஐயோ
சாப்பாடு எல்லாம் அவங்க தானே கொடுக்குறது.
நீங்க நடக்கிறீங்க?
இல்லை
எவ்வளவு வீடு உங்க வீடு? சி அம்மா என்னம்மா இங்கே வாங்கம்மா, வாங்க வெயிலுக்கு நிக்க வாங்கம்மா, இங்கே வாங்க வாங்கம்மா. ஓய் அம்மா அடி அடிச்சு அம்மா என்னம்மா நடந்தது? ஏனும்மா அடிச்சு உங்களுக்கு? பா
என்னையோ நான் வந்தாலும் போவாள்.
இப்போ ஓகே
நான் குளிப்போம் போட்டு சோத்தை வரைக்கும் ஆக்கி ரெண்டு பேருக்கும் கொடுத்து போட்டு.
ம் சரி, அதை விடுங்கம்மா. அதை நம்ம காலேஜ் பண்ணா பிரச்சனை வருமாம்மா.
ஆ
நானும் பார்த்து நீ சொந்தக்காரர்கள் தானே, அதை பற்றி என்னம்மா எனக்கா நீங்க சொந்தக்கார நாளைக்கு உண்டாயிருவீங்கன்னா அப்புறம் எனக்கு பிரச்சனை ஆகுவேனே.
ஆ
இல்லை இல்லை
ஆ
நாங்கள்
உண்டா மாட்டாங்க.
உண்டா வேண்டாம்.
நான் செத்தாலும் போக மாட்டோம்மா. நான் செத்தாலும் விட மாட்டாங்க. ஒரு மக்களும் விடாது அவ்வளோவா.
சரி அம்மா, இப்போ இப்போ அம்மா உங்களுக்கு தண்ணி எல்லாம் ஓகே தானேம்மா? தண்ணி வருதானே?
ஓ ஓ
தண்ணி வருதானே? இப்போ தண்ணி நான் இது வேண்டி வந்தேன்மா உங்களுக்கு வேல் பூட்டான் மட்டும் வேண்டி வந்தேன் நான். ஆனால் வேல் பூட்டி இருக்கு. இப்போ வந்து இப்போ வேல் வந்து நான் வேண்டிட்டு வந்து நான் இப்போ
அதான் அதான் தண்ணியில் இல்லை
அது பெருசு போல தம்பி.
அது நல்லா இருக்காது. அதான் அதான் அது ஓ அதான் அது அது சரி.
இல்லை பார்த்துக்கோ. ம்
அது இதை விட அது நல்லது, நல்லது போட்டுக்கிறாங்க. அப்போ நான் வேண்டிட்டு வந்து நான் வேல்பும்
அது நான் காசு கொடுத்து வாங்கி
போட்டதா?
நான் தான் வெத்தில வித்துட்டு வந்து
போட்டுது தண்ணி தண்ணியில்
ஆ எவ்வளோ?
வாங்கி பூட்டிட்டேன்.
அஞ்சூற்றி ஐம்பது ரூபா. எவ்வளோ அது?
அஞ்சூற்றி ஐம்பது ரூபா.
அஞ்சூற்றி ஐம்பது ரூபானே. சரி, அந்த அஞ்சூற்றி ஐம்பது ரூபா தாரேண்ணா, அஞ்சூற்றி ஐம்பது தாரேன். சரி, அப்போ ஓகே. நான் வேண்டிட்டு வந்தேன் நான். இப்போ இப்போ நான் வரக்குள்ள வேண்டிட்டு வந்தேன். என்ன செய்வோம் இப்போ? அம்மா தண்ணி எடுத்தா வந்தா வரலையா உத்தரம் சொல்லியும் இல்லை. அம்மா வந்தா வரலையான்னு சொல்லி
ஆசிரியர் வந்தானே
சரி, மாப்பட்டி
ம்
அதுகள் போட்டு குளிக்க
அதுக்கு
அது நான் போயிட்டு வந்து செய்கிறேன்.
வந்துக்கிறீர்கள்.
நான் இங்கே ஆயிரத்தி மலை போயிட்டு வாரேன்.
ஆ
வரும்போது
கத்தியால் ஊற்றின இல்லைம்மா என்ன ம்
சி
பத்தரை விட்டு
சி இந்தாங்க அஞ்சூற்றி ஐம்பது ரூபா, இந்த ஆயிரம் ரூபா இருக்கா வச்சுக்கொள்ளுங்க.
கத்தியால் ஊற்றணும்.
ஓகே
மாப்பட்டி அவன் கொடுக்குறது வாங்கி கொடுக்குறது ஏற்பாடு பண்ணுங்க.
ஆ
ஓகே ஓகே செய்யலாம். சரியாம்மா.
நான் வா.
அப்போ நம்ம வாரம் போய் தண்ணி வசதி ஓகே தானே?
ஆ சரிம்மா.
ஆனால் கரண்ட் வசதி எடுக்கிறதம்மா என்னன்னு சொன்னால் கரண்ட் கரண்ட் வசதி எடுக்கிறதுக்கு பயமா இருக்கணும்.
ஆ ஆ ஆ
கரண்ட் வசதி எடுத்துக்க வேறு பிரச்சனை வரும்போது
இதாம்பி அது அவட வளவு தான்.
என்ன வேலை
ம்
எவ்வளோ ஒரு சொல்றதும் இல்லைம்மா.
அது அவட வளவு.
ஒரு பிரச்சனை இல்லை.
என்
நீங்க அதுக்கு உரிய ஒழுங்கு பண்ணுங்க.
பாரு நீ இருக்கணும்.
ம்
நான் செத்தாலும் மகன் நான் போகிற அளவுக்கு நாங்கள்
சீதாய்தா நின்றுதா வே வீடு வேலை செய்தா? ம் சரியம்மா. இப்போ நாங்கள் எங்களோட ஃபோனும் வந்து ஆஃப் ஆக போகுது. நாங்கள் வாரம் போயிட்டு கரண்ட் வசதிக்குரிய ஏற்பாடுனா பண்ணித்தாரேன்.
நீ ஒரு பயம் இல்லை. தினசிட்ட கேடு சொல்லுவார் ஆற்ற வளவன்.
சரி சரி அம்மா. சரி, நான் இப்போ போய்
நீங்க கண்ட தம்பி அதுக்கு என்னென்ன மாப்பட்டி என்னென்ன வாங்கி கொடுக்குறீங்களா?
சரி சரி ஓகே. நான் வரும்போது வா வாரேன்னா சரிம்மா, வாரம் போயிட்டா ஓகே ஓகே.
சரி.
யோசிக்காதீங்க. நான் கரண்ட் வசதிக்கு ஏற்பாடு பண்ணுறேன். நிறைய பேர் சொல்லி நாங்கள் செய்ய வேணும்னு சொல்லி, ஆனால் வந்து இந்த பிரச்சனையால் வந்து பயப்படுறாங்க. நாங்கள் என்ன செய்ய வேண்டும் யோசிக்கிறோம். சரியா?
சரி, பார்த்துட்டு
இங்கே சரி, ஓகே, நன்றி அண்ணா.
ஒரு பயம்.
சரியா?
ஓகே, ஒரு பயம் இல்லை. இப்போ எப்படி உங்களுக்கு ஓகேயா உடம்புலாம்?
என்ன வருஷம் ஆகுது.
வருத்தம் தானே? ம்
பிடிச்சி தள்ளி விட்டான்.
அது கம்பால் அடிச்சு போட்டாள்.
கம்பால் அடிச்சேனே.
இந்த தள்ளி
சரி.
அடியோட
விட்டதுல இருந்தா அவருக்கு இந்த இடுப்பு பிரச்சனை நெரிக்கால இந்த இது அவரோட
ம் இப்போ அவங்க ம்
எனக்கு ஒன்றும் தெரியாதேம்மா,
பையன்
சரி.
ஏற்றுன இருந்துட்டியா
ம் ம் திடீர்னு நம்ம அடிச்சேன்.
ஒரு மீன் இல்லையாண்டு மத்தியானம் ஆக்கி அவியலுக்கு கொடுத்து போட்டு குளிச்சுட்டு வந்து தின்னுவோம்.
ம் ம் ம்
பசிக்கு நம்ம கொள்ள ரெண்டோடு போடமா குளிக்க குளிக்க போன நடுக்கடை கொஞ்சம் அடிச்சு போட்டான்.
ம் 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 சரி சி சரியம்மா, நாங்கள் வாரோம். என்னன்னு சொன்னால்
எனக்கு மேலே அவ இல்லாட்டி நான் விட்டு திரும்ப ஏழாதேம்மா.
கொடுத்துருப்பீங்க. வயசு போயிட்டேன். சரி, அது
அவரோட வில்லனுக்கு ஆ
அது வயசு போனால் இயலாதானே. சரி, நீங்கள் பார்த்துட்டு கொள்ளுங்க. சரி, ஓகேவா?
ஒரு நாள் எல்லா விளக்கத்தையும் வந்து உண்மை.
எங்களே ச எங்களே சந்தோஷம் கொஞ்சம் பாருங்கண்ணா.
நான்
எங்களே சந்தோஷம் என்னன்னு சொன்னால் தண்ணி வசதி எடுத்துருந்தானே உங்களுக்கு கிட்ட தூக்கி தூரம் போய் தூக்கிட்டு வருது தண்ணி, பக்கத்தில் தண்ணி இருக்கு. இப்போ வந்து கரண்ட் வசதி எடுத்துட்டு கொண்டு யோசிச்சுக்கிறோம். அதை என்ன செய்யலாம்னு யோசிப்போம். சரியா? மற்றது என்ன நீங்கள் சொல்கிற மாதிரி மாப்பட்டி எல்லாம் வந்து அவங்க சாமான் வேண்டி கொடுத்துருவோம். இப்போ ரெண்டு தரம் வண்டி இந்த இந்த ஒரு
போசாக்கு
ஓ ஓ வாங்க.
மாதத்துக்குள்ளே ரெண்டு தரம் வண்டி கொடுத்தீங்க.
போசாக்கு இல்லை அவருக்கு.
கொஞ்சம் பாருங்க, ரெண்டு தரம் வண்டி கொடுத்துருக்கேன். மற்றது வந்து மாதம் இந்த இந்த முதியோர் கொடுப்பனம் கிடைக்குது அண்ணா. அது வந்து அவங்களுக்கு வந்து ரெண்டு பேரும் காசு கிடைக்குது. சரியா? அதை வச்சு தாராளமாக வாழலாம்.
ஆ நல்லா உதவி செய்தி
சரியா? அவங்க வாழலாம். சரியா? ஆனால் வந்து பொய் சொல்லி மக்கள்கிட்ட நாம் காசு வேண்டியில்லாது.
இல்லை
இப்போ என்னடா அவையே அந்த வாவோட வாக்குமூலத்தில் சொல்லிட்டாவோ சொல்லிட்டா அவரோட வாக்குமூலம் சொல்லிட்டாவோ எனக்கு காசு வருது, அவங்களுக்கு காசு வருது ரெண்டாவது சொல்லிட்டாவோ.
பெரிய ஹெல்ப் நீங்க செஞ்சது உண்மையில.
சொன்ன பிறகு தண்ணி வசதியும் கரண்ட் வசதியும் எடுத்து கொடுக்குறதுக்கு நாங்கள் ஐடியா அரேஞ்ச் பண்ணுறோம்.
ஓ
அது ஓகே, நியாயமானது. சரியா?
அது சரி.
அப்போ அவள் வந்து அவட மா மாப்பட்டி மற்ற சாப்பாடுக்குரிய அவருக்கு போதும். சரியானே? அப்போ நாங்கள் மேலதிகமான செலவு செய்கிறதுக்கு நம்ம இப்போ நம்மளோட சொந்த பந்தமே வந்து அப்படி செய்ய மாட்டாங்கண்ணே. அப்போ அவங்களுக்கு அவ தூர போயிட்டு கஷ்டப்பட்டு தண்ணி எடுத்து வர அந்த அந்த காரணத்தை தண்ணி எடுத்து கொடுத்தீங்க. விளக்கு அது கரண்ட் இல்லாத அப்படின்னா ஒரு லைட் எடுத்து கொடுப்போம். சரியா?
சரி,
சரி. அப்பம்மா
சொன்ன சொன்னது சொன்னேன் தம்பி சொன்னேன்.
சொன்னதா?
ஆ கரண்ட் முடக்கி தருவார்.
சரி,
உங்களோட கதை படியா
அவர் தான் ஏற்றி உட்காந்து இல்லை ஆம்புலன்ஸில் ஏற்றின அவர் தான்.
அவர்தானே? ஆ ஆ ஆ சரி சரி.
ஆ அவர் தான் ஏற்றின.
அப்போ உங்களுக்கு தண்ணி எடுத்து அந்த அந்த அக்கா அக்கு நீங்கள் நன்றி சொல்லல, ஒரு நன்றி ஒன்று சொல்லிட்டுங்க அந்த மகளுக்கு, உங்களோட மகளுக்கு.
ஆ
ஓகே, இருபதாயிரம் காசு அந்த சாமான் பண்ணி அதில் பதிமூணாயிரம் சாமான் பண்ண அப்புறம் திருப்பி உங்களுக்கு காசு தந்தா
ஆ
நன்றி சொல்லட்டா.
தண்ணி நன்றி சொல்லிடுங்க. நன்றி நன்றி.
நன்றி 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 மகன்.
அந்த கே கே கேடா கே அந்த மகள் மகளுக்கு அந்த மகள் மகள்
நெல்ல ஆ மகள் அதான்
கண்ட கணக்கு.
கே கேடாக்கா கேடா.
அதான் நெல்லை நன்றி செய்திருக்கேன் அந்த புள்ள.
ம்
ஓ எனக்கு நெல்ல எனக்கு ஒரு கரண்ட் மட்டும் தந்தா மகள் அது நல்ல.
இல்லை மகள் மகள் எடுத்து வேற ஆக சொல்லி வேற அண்ணா சொல்லிக்கிற எடுத்தாருன்னு சொல்லி வேற அண்ணா ஒரு ஆள் சொல்லிக்கிற எடுத்தாருன்னு சொல்லி.
ஆ
சரியா?
ஆ ஆ போயிட்டு வாம்மா.
சரி, அப்போ நாங்கள் வரையா வைத்து. சரி.
சரி, சந்தோஷம். ஓகே. அப்போ அந்த அது அந்த டெப் காசு வந்து நமக்கா? Okay okay. அப்போ அஞ்சூற்றி ஐம்பது ரூபாய் வந்தீங்கன்னா சரி.
சரி.
அப்போ நாங்கள் வாரோம் நான் வைத்து. ஓகே ஓகே. இப்போ திருப்தி அம்மாவுக்கு வந்து ஓகே. அம்மாவுக்கு வந்து அடிவண்டி போர்டில் கிடந்தவ இப்போ வந்து ஓகே நிற்கிறா அம்மா, நல்லா கதைக்கிறாவ, சந்தோஷம். தண்ணி வசதியும் எடுத்து கொடுத்தோம், திருப்தியாக முடிஞ்சுது. ஓகே, இதோட இந்த காணியை முடிச்சு கொள்கிறோம்.
நான் கேட்டேன் வந்தேன் நீ என்று கேட்டேன். நான் முதல்ல நான் சொல்லிக்கிறேன்.
ஆ சரியா.
அப்போ வந்து என்னை நடத்தி கூட்டிட்டு போயிடலாம் குளிக்கேன்னு போட்டு அது வாங்கி போட்டு பொடியனை கூட்டிட்டு வந்து போட்டு தந்தான்.
ஆ ஆ போட்டு தந்தவையா?
ஆ
ஆ சரி சரி சரி. ஓகே ஓகே. இப்போ ஓகே, தண்ணியெல்லாம் ஓகே.
ஆ சரி. ஓ நல்ல.
சரி, அப்போ நாங்கள் பாரோம்மா.
நல்ல உதவி,
ஆ போயிட்டு வாம்மா போயிட்டு.
சரி, போயிட்டு வரோம்.
நல்ல உதவி.
சரி, பாரோமண்ணா, நன்றியா.
சரி சரி சரி.
ஓகேண்ணா, பார்த்துக்கொள்ளுங்க. அடிக்கடி சந்திப்போங்க. எப்போ போகிறீங்க திருப்பி?
நான் வந்து இப்போ ஒன்பதாம் மாதம்.
படிக்கிறீங்களா? சரி, அடிக்கடி வருவோம் தானே, சந்திப்போமா?
நீங்கள் வாங்க.
Okay okay.